ஆஃபீஸுக்கு தான் இன்றைக்கி வந்திருக்கிறோம். ஆமாம் மக்களே, பார்த்தீங்கன்னா தெரியும், நான் வெளியே உட்காந்துட்ருக்கேன், எங்கள் அம்மா அவங்க உள்ளே உட்காண்ட்ருக்காங்க. ஆமாம் மக்களே, இது வந்து வடவள்ளியில் இருக்கிற இந்த ஆஃபீஸு. அது எந்த ஏரியாங்கிறது நான் சொல்லலை. மெயின் ரோட்டுக்கு தான் போய் ஜெராக்ஸ் எடுக்கணும். பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ மெயின் ரோட்டுக்கு வந்தாச்சு. பாருங்கள் மக்களே, நம்ம குழுவில் இருக்கிற 2 லேடிஸ் கட்டாதனால அதனால் எல்லாத்துக்குமே லோனு கிடைக்காதுன்ட்டாங்க. அடுத்த லோனு கிடைக்காதுன்னு சொல்லிட்டாங்க. போயிட்டு வரக்கு மட்டும் 100 ரூவா போகிறக்கு வரக்கு 100 ரூவா பெட்ரோல் அடிக்க வேண்டியதாக இருக்குது. மக்களே, வண்டிக்கு பெட்ரோல் அடித்து அம்மா நானும் வந்து தான் லோனு வாங்கிட்டு போகணும். ஏன்னா கூட நான் எதுக்கு வரேன்னா, ஒரு வீட்டு தேவைக்கான ஒரு இதை பண்ணலாம் அப்படின்னு நினச்சி நாங்களும் ஒரு இதில் கற்பனையில் தான் இருந்தோம். பார்த்தீங்கன்னா அந்த 2 பேர் செய்கிற தப்புனால இப்போ எல்லாத்துக்கும் பாதிப்பாகுது. என்ன பண்ணுறது மக்களே, நாமளும் ஒரு வண்டி எடுக்கலாம், ஏதோ ஒன்று எடுக்கலான்னு நம்மளும் ஒரு ஆசையில் இருந்தோம். நம்ம கரெக்டாக கட்டுவோம், ஒரு 5 பேர் கரெக்டாக கட்டலாம். ஆனால் பேலன்ஸ் 2 பேர் 3 பேர் கட்டாமல் விட்டுட்டாங்கன்னா கடைசியில் நம்ம வந்து கை காசு போட்டு நம்ம கட்டுற மாதிரி ஆயிரும் சொன்னார். சரி, உள்ளே போய் கேட்டு பாருன்னு. அப்புறம் பாருங்கள், நம்ம எம்ஜிஆர் காய்கறி மார்க்கெட் போட்டிருக்கு பாருங்கள். இங்கே தான் நம்ம வந்து காய்கறி வாங்க வந்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னா கேரட்டே 1 கிலோ உங்களுக்கு 20 ரூபா தான் மக்களே. ஆமாம் மக்களே, ரொம்ப ரேட்டு கம்மி. மக்களே வணக்கம் மக்களே, எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? ஓகே மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு ஆஃபீஸ்க்கு தான் வந்திருக்கிறோம் மக்களே. ஆமாம் மக்களே, எங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா நம்ம வடவள்ளி கிட்ட தான் வந்திருக்கிறோம். ஆமாம் மக்களே, வடவள்ளி எதுக்கு வந்திருக்கிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம லோனு வாங்கியிருந்தோம் குழுவில், அந்த ஆஃபீஸுக்கு தான் இன்றைக்கி வந்திருக்கிறோம். ஆமாம் மக்களே, பார்த்தீங்கன்னா தெரியும், நான் வெளியே உட்காந்துட்ருக்கேன், எங்கள் அம்மா அவங்க உள்ளே உட்காண்ட்ருக்காங்க. ஆமாம் மக்களே, இது வந்து வடவள்ளியில் இருக்கிற இந்த ஆஃபீஸு. அது எந்த ஏரியாங்கிறது நான் சொல்லலை. ஆனால் எந்த குழு பேருன்னு நான் சொல்லலை. எந்த குழு பேர் நான் சொன்னேன்னா அது பிரச்சனையாயிரும். அதனால் நான் சொல்லலை. ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ஜெராக்ஸ் எடுக்க சொல்லியிருந்தாங்க. நான் ஜெராக்ஸ் எடுக்க போயிட்டுருக்கிறேன். எங்கள் அம்மா வந்து நானும் வரட்டான்னு கேட்டாங்க. சரிம்மா வாம்மான்னு சொல்லி அம்மாவையும் கூட்டிகிட்டு போகலான்ட்டு பாருங்கள் கிளம்பிட்டோம். மெயின் ரோட்டுக்கு தான் போய் ஜெராக்ஸ் எடுக்கணும். பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ மெயின் ரோட்டுக்கு வந்தாச்சு. பாருங்கள் மக்களே, எதுக்காக வந்திருக்கிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம லோனு வாங்கியிருந்தோம்லங்க குழுவில். அது வந்து 2 பேர் கட்டாதனால, நம்ம வந்து சரியாக கட்டாதனால, நம்மளும் இல்லை மக்களே, நம்ம குழுவில் இருக்கிற 2 லேடிஸ் கட்டாதனால அதனால் எல்லாத்துக்குமே லோனு கிடைக்காதுன்ட்டாங்க. அடுத்த லோனு கிடைக்காதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் லோனை வந்து க்ளோஸ் பண்ணிட்டு போக சொல்லிட்டாங்க. அதனால தான் நாங்கள் வந்திருக்கிறோம். ஆமாக்களே, நாங்கள் வந்து கரெக்டாக தான் கட்டிகிட்ருக்குறோம். ஆனால் எங்கள் குழுவில் இருக்கிற 10 பேரில் ஒரு 2 பேர் கரெக்டாக கட்டாதனால இந்த மாதிரி மக்களே. என்ன பண்ணுறது மக்களே? சரி, நம்மளுக்கு லோனே வேண்டாம், இதோட நம்மளுக்கு லோனு கிடச்சா நல்லதா, லோனு கிடைக்காம இருந்தாலும் நல்லதான்னு சொல்லிட்டு பாருங்கள், நாங்கள் வந்து லோனை வந்து அடைக்க வந்திருக்கிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இருக்கிற ஏரியா வந்து கணபதி. ஆனால் இங்கே வந்து வடவள்ளிக்கிட்ட வந்து நாங்கள் லோன் வாங்கிட்டு போக வேண்டிய நிலமையாக இருக்குது. போயிட்டு வரக்கு மட்டும் நூறுரூவா போகிறக்கு வரக்கு நூறுரூவா பெட்ரோல் அடிக்க வேண்டியதாக இருக்குது. மக்களே, வண்டிக்கு பெட்ரோல் அடித்து அம்மா நானும் வந்து தான் லோனு வாங்கிட்டு போகணும். ஏன்னா கூட நான் எதுக்கு வரேன்னா, எங்கள் அம்மாவுக்கு ஜாமீன் நான் தான் போட்டிருக்கிறேன். அதனால் கூட கையெழுத்து போடுறதுக்கு நான் தான் வரணும். பாருங்கள் மக்களே, இந்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது மக்களே. அதான் சரி உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு இது மாதிரி போடலாம், வீடியோ மாதிரி போடலான்னு காமிச்சிட்ருக்கிறேன். நல்லாயிருக்கு. வடவெளினாவே அங்கே ஃபுல்லாக காடு இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லாயிருக்கு மக்களே. ஏன்னா வடவள்ளி மருதமலை பக்கத்தால் தான் இருக்குது. இனி இங்கேருந்து வடவள்ளியிலேருந்து போனீங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டரோ 6 கிலோமீட்டர் தான் இருக்கும் மருதமலைக்கு போகிறதுக்கு. நல்லாயிருக்கு மக்களே, பாருங்கள், உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இங்கெல்லாம் கொஞ்சம் விவசாய பூமியாக தான் இருக்குது. இதெல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு மக்களே இந்த மாதிரி பார்த்து. ஏன்னா எங்கள் ஏரியாவில் இருக்குது. எங்கள் ஏரியாவிலலாம், எங்கள் ஏரியானா எங்கள் ஏரியா கிடையாது. எங்கள் ஏரியாவில் வந்து கொஞ்சம் தூரம் போகணும். சரவணம்பட்டி தாண்டி அன்னூர், புளியம்பட்டி இந்த மாதிரி போனால் தான் நல்லாயிருக்கும், பச்சை பசேல்னு இருக்கும். இங்கே பாருங்கள், நான் எது கை காட்டுறேன்னா எங்கள் அம்மா அந்த கடையில் நின்று ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு வந்துட்டுருக்குறாங்க. அதான் உங்களுக்கு கை காமிச்சிருப்பேன். ஆமாம் மக்களே, பார்த்தீங்கன்னா 2 பேர் கட்டாதனால எங்களுக்கு லோன் கிடைக்கல. நாங்களும் ஒரு ஆசையில் இருந்தோம், சரி லோன் கிடச்சதுன்னா நாங்கள் ஏதோ வேறு கடன் ஏதோ அடைக்கலாம், இல்லை ஏதோ ஒன்று நம்மளுக்கு ஒரு வீட்டு தேவைக்கான ஒரு ஏதோ பண்ணலாம் அப்படின்னு நினச்சி நாங்களும் ஒரு இதில் கற்பனையில் தான் இருந்தோம். ஆனால் என்ன பண்ணுறது, லோன் எங்களுக்கு கிடைக்கல. அந்த 2 பேர் கரெக்டாக கட்டியிருந்தாங்கன்னா பரவாயில்ல. ஆனால் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா லோனு அவங்க,
ஏன்னா நம்ம 10 பேர் லோனு பண்ணிகிட்ருக்குறோம், 10 பேர் சேர்ந்து லோனு வாங்கியிருக்கிறோம். ஆனால் அதில் ஒரு 8 பேர் அவங்க அவங்க வீட்டு தேவைக்காக ஒரு இதுக்காக வாங்கலான்னு வந்திருப்பாங்க, லோன் வரும்னு ஆசையில் இருந்திருப்பாங்க. ஆனால் இவங்க 2 பேர் ஒரு கட்டாதனால இப்போ அந்த 8 பேருக்கு பாதிப்பாகிறாங்க. 8 பேர்னாலும் அவங்க 2 பேர்த்தையும் சேர்த்து 10 பேரும் பாதிப்பாகிறோம்லவங்க. அதான் நான் உங்கள்கிட்ட சொல்லிகிட்ருக்கிறேன். ஏன் நான் வாய்ஸ் கொடுக்குறேன்னா பின்னாடி சவுண்டாக இருந்துச்சு, அதனால தான் நான் வாய்ஸ் கொடுக்குறேன். சரியாக உங்களுக்கு மெயின் ரோட்டில் கேட்காத தான் வாய்ஸ் கொடுத்துட்ருக்குறேன். ஆமாக்களே, பார்த்தீங்கன்னா அந்த 2 பேர் செய்கிற தப்புனால இப்போ எல்லாத்துக்கும் பாதிப்பாகுது. என்ன பண்ணுறது மக்களே, நாமளும் ஒரு வண்டி எடுக்கலாம், ஏதோ ஒன்று எடுக்கலான்னு நம்மளும் ஒரு ஆசையில் இருந்தோம்.
ஒரு ஆட்டோ எடுத்து நம்ம ஒரு தொழில் பண்ணலாம், இல்லை ஏதோ ஒன்று நம்ம வீட்டுக்கு தேவைக்கு ஏதோ நான் யூஸ் ஆகிருக்கோம். பார்த்தீங்கன்னா எங்கள் ஒய்ஃபுக்கு உடம்பு முடியாமல் இருக்குது, என் ஒய்ஃபுக்கு ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு பணம் வேணும். அப்படி ஏதாவது நம்ம ஒரு தேவைக்காக இருந்தோம், எல்லாமே போச்சு. சரி மக்களே, பரவாயில்ல. ஓகே மக்களே, வாங்க நான் போய் எழுதி கொடுத்து போட்டு கிளம்பி வீட்டுக்கு கிளம்பலாம். கிளம்பும்போது என்னென்ன உங்களுக்கு அப்படி காட்டுறேன் பாருங்கள். நானும் எங்கள் அம்மா மட்டும் தான் வந்திருக்கிறோம். பாருங்கள் என்ன பண்ணுறது. எங்கள் அம்மா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவுக்கு இன்றைக்கி வேலைக்கு போகலான்ட்டு இருந்தாங்க. வீட்டு வேலைக்கு போயிட்டுருக்காங்க. அந்த வேலைக்கு போகிறது இன்றைக்கி எங்கள் அம்மாவால் போக முடியல. சம்பளமும் போச்சு. அது இல்லாமல் எனக்கு இன்றைக்கி வியாபாரம் போச்சு. பார்த்தீங்கன்னா போயிட்டு வந்தாவே ஒரு நாள் ஆயிரும். காலையில் ஒரு 10 மணிக்கு மேலே போனோம்னா மதியானம் ஒரு 4 மணி 5 மணி ஆயிரும் வீட்டுக்கு வர்றதுக்கு. ஏன்னா அங்கே போய் வெயிட் பண்ணி வாங்கிட்டு வரணும். இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணுறனால கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி தான் க்ளோஸ் பண்ணிட்டு வரணும். ஏன்னா நிறைய பேர் லோன் வாங்க வந்திருப்பாங்க. ஆமாக்களே, பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபீஸில் வெயிட் பண்ணி உட்காண்ட்ருந்தது பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் சார்கிட்ட கேட்டோம், சார் எங்களுக்காவது கொடுங்க, கரெக்டாக கட்டுற ஒரு 8 பேர்த்துக்காவது லோன் கொடுன்னு கேட்டோம். ஆனால் அந்த சார் என்ன சொன்னார்னா, அப்படி பண்ண முடியாதம்மா, ஒரு குழுவுனா 10 பேர் வேணும், 10 பேர்த்த வந்து நீங்கள் ஆளுங்களை சேர்த்தி நீங்கள் வேணால் குழு நடத்துங்க அப்படின்னாங்க. அதனால் நாங்கள் யோசனை பண்ணிவிட்டு நாங்கள் ஆகாதுன்னு சொல்லிட்டு வந்துட்டோம். ஏன்னா நம்ம கரெக்டாக கட்டுவோம், ஒரு 5 பேர் கரெக்டாக கட்டலாம். ஆனால் பேலன்ஸ் 2 பேர் 3 பேர் கட்டாமல் விட்டுட்டாங்கன்னா கடைசியில் நம்ம வந்து கை காசு போட்டு நம்ம கட்டுற மாதிரி ஆயிரும். ஏன்னா தலைவியாக எங்கள் அம்மாவை வந்து போட்டு பண்ணுற மாதிரி இருந்தால் அப்புறம் எங்கள் அம்மா தான் எதுக்கு எல்லாத்துக்கும் பொறுப்பேற்றுக்கணும். கட்டலைன்னா எங்கள் அம்மா தான் கை காசு போட்டு கட்டணும்னு சொல்லிவிட்டு யோசனை பண்ணிவிட்டு, சரி இது ஆகாதுங்க சார், எங்கள் அம்மாவும் வயசாயிருச்சு, எங்கள் அம்மாவுக்கு நடத்த முடியாதுங்க சார், வீட்டு வேலைக்கு போகிறாங்க, அதுக்கு வேலைக்கும் போகிறாங்க, அதனால் நடத்த முடியாது அப்படின்ட்டு கிளம்பியாச்சு மக்களே. பாருங்கள், கரெக்டாக எங்கே நிற்கிறோம் பார்த்தீங்கன்னா நம்ம வடவள்ளி போகிற ரோட்டில் தான் நிற்கிறோம். வடவள்ளி மெயின் ரோட்டில் தான் நின்றுருக்குறோம். பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வழியாக நேராக போனால் நம்ம கோயம்புத்தூர் போகிறது, அதுக்கு ஆப்போசிட்டில் போனோம்னா நம்ம மருதமலைக்கு போயிடலாம், நேராக போனால் போயிடலாம். பார்த்தீங்கன்னா காட்டுற பாருங்கள், நம்ம பக்கத்தில் ஒரு கோயில் இருக்கோம். அந்த கோயில் பேர் வந்து காட்டு மன்னார் கோவில். அந்த கோயிலுக்கு ஆப்போசிட்லேயே கிரவுண்டு ஒன்று இருக்கும், ஸ்கூல் கிரவுண்டு. அது கவர்மெண்ட் ஸ்கூலாக என்னென்னு தெரில, அங்கே தான் நின்று பேசிகிட்டு இருக்கிறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா சரி போகிற வழியில் பார்த்தீங்கன்னா நம்ம காய்கறி மார்க்கெட் இருந்தது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூரில் இருக்கிறவங்க எல்லோரும் பார்த்திங்கன்னா இந்த காய்கறி மார்க்கெட்டுக்கு தான் வந்து வெங்காயம் தக்காளிலாம் மொத்தமாக வாங்கிட்டு போய் சேல்ஸ் பண்ணுவாங்க. சரி போகிற வழியில் அப்படியே நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கறி கொஞ்சம் வாங்கிக்கலான்னு பார்த்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா 2-3 கடையில் தான் கேட்டதுக்கு நாங்கள் வந்து சில்லறையாக கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. சரி சொல்லிட்டு அப்புறம் பார்த்துட்டு நின்றுருந்தோம். அதுக்கப்புறம் இன்னொருத்தர் சொன்னார், சரி உள்ளே போய் கேட்டு பாருன்னு. அப்புறம் பாருங்கள், நம்ம எம்ஜிஆர் காய்கறி மார்க்கெட் போட்டிருக்கு பாருங்கள். இங்கே தான் நம்ம வந்து காய்கறி வாங்க வந்திருக்கிறோம். மொத்தமாக வந்து சேல்ஸ் பண்ணுற கடை தான் இது. ஹோல்சேலெலாம் கிடையாது. இது வந்து மொத்தமாக கொடுக்குற கடை. வாங்க மக்களே, இங்கே வந்து நம்ம காய்கறி வாங்கிட்டு போயிடலான்ட்டு பாருங்கள். நம்ம கேரட்டு எல்லாமே இருந்தது, பீன்ஸு, அப்புறம் முருங்கைக்காய், கத்திரிக்காய், வெண்டைக்காய் அப்படின்னு இருந்தது. பார்த்தீங்கன்னா கேரட்டே ஒரு கிலோ உங்களுக்கு 20 ரூபா தான் மக்களே.
ஆமாம் மக்களே, ரொம்ப ரேட்டு கம்மி. இங்கே வந்தீங்கன்னா கோயம்புத்தூரில் இருக்கிறவங்க வந்து இங்கே வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஓகே, இதோட வீடியோ முடிச்சுக்கிறோம். இதே மாதிரி நல்ல ஒரு வீடியோ சந்திக்க வரை உங்களது விடைபெறும் உங்கள் மணிகண்டன். பாய் மக்களே.